அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலைநிலத்திற்கு வந்து, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார். யோவான் ஸ்நானகன் அல்லது திருமுழுக்கு யோவான் அவர் இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தை, அர்ப்பணிப்பை மக்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க கடவுளாலே நியமிக்கப்பட்டார். ஒரு ஆசாரியனுடைய மகனாக இருந்த திருமுழுக்கு யோவான் நகரமாகிய எருசலேமிலே வாழ்வது விட்டுவிட்டு எளிய வாழ்க்கையை தெரிந்து கொண்டு அவர் பாலை நிலத்திலே யோர்தான் ஆற்றின் அருகிலே சென்று பணியை துவக்குகிறார். அப்படி பணியை துவக்குகின்ற பொழுது மனம் மாறுங்கள் என்ற ஒரு வார்த்தை முன்வைக்கின்றார். மனமாறுதல் அவசியம் என்றும், அந்த மனம் மாறுதல் ஒருவரை விண்ணரசுக்கு தகுதிப்படுத்தும் என்றும் அவர் இங்கு மக்களுக்கு கல்வியை புகட்டுகின்றார். இந்த கல்வி பாமர மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்தது. பாவத்து குறித்து எச்சரிப்பு பெற்றிருந்தாலும் கூட ஒரு சடங்காச்சாரத்தின் வழியாகவே அவர்கள் எருசலேம் நகருக்கு சென்று எருசலேம் ஆலயத்திலே பலியையே செலுத்தி வந்தார்கள். மனநிறைவற்ற இவர்கள் இப்பொழுது இந்த திருமுழுக்கு யோவான் வழியாக கவரப்படுகிறார்கள். அவருடைய வார்த்தைகள் மக்களுக்கு எச்சரிப்பை கொடுப்பது மாத்திரமில்லாமல் அவர்கள் உணர்த்தப்படுகிறார்கள், அவர்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கிறது. அப்படி அந்த பணியை தூக்குகின்ற இந்த திருமுழுக்கு யோவானும் ஏசாயாவிலே சொல்லப்பட்ட வார்த்தையை நிறைவேற்றுகின்றார். மக்களை ஆயத்தப்படுத்தவும் மக்களை வழிநடத்தவும் தான் முன்னிறுத்தப்படுவதை திருமுழுக்கு யோவான் உணர்ந்து விட்டார். தன்னுடைய தந்தையாக சகரியாவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை இப்பொழுது இவர் நிறைவேற்றி வருவதை பார்க்கின்றோம். அவருடைய தந்தையாக சகரியா பாடிய பாடல் வழியாக மக்கள் ஒருங்கிணைக்கப்படுவதையும் இயேசு கிறிஸ்துவினுடைய வழி நன்மையான வழி என்பதை உணர்ந்து கொண்டு அந்த வழிக்காக, அந்த வாழ்வுக்காக மக்களை ஒன்று திரட்டி ஆயத்தப்படுத்துகின்றார். எனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய பணி துவக்குவதற்கு அது மிகவும் எளிதாகவே காணப்பட்டது. காரணம், திருமுழுக்கு யோவான் அறிவித்த திருமுழுக்கை ஆண்டவராக இயேசு பெற்றுக் கொள்கின்றார். எனவே இப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவானுடைய பணியை அங்கீகரிப்பதையும் அவர் ஊக்குவிப்பதை நாம் பார்க்கின்றோம். மனம் திரும்புவது மிக மிக அவசியமான ஒன்று. வாழ்நாளிலே கண்டிப்பாக ஒவ்வொரு தனி மனிதனும் இதை சுவைக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மன நிறைவை காண முடியும், வாழ்விலே நிறைவை காண முடியும். போப் புனித முதலாம் கிளமெண்ட் அவர்கள் இவ்விதமாக சொல்லுகின்றார்: தன் இருதயத்தை கடினமாக்குவதை விட தனது பாவத்தை அறிக்கையிடுவது அவனுக்கு நல்லது. ஒரு மாற்று சிந்தனை உருவாக்கிய திருமுழுக்கு யோவான் வழியாக எருசலேம் ஆலயத்து சென்று வந்த மக்கள் பாலைவனத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். அவர் பெரிய அற்புத அடையாளங்கள் செய்யவில்லை. மக்களுக்கு உணர்வுபூர்வமான உண்மையை அறிவித்தார். எளிமையாக பணியாற்றினார். யாரையும் குணப்படுத்தியதாகவோ வல்ல செயல்கள் செய்ததாகவோ நாம் அவரிடத்திலே காணவில்லை. ஆனால் தன் வார்த்தை வழியாக மக்களை ஒருங்கிணைத்தார். திருச்சபையின் பணியானது இறைவார்த்தையை அறிவிப்பதும் அது நேர்த்தியை விளக்கி கூறுவதுமே ஆகும் என்பதை நாம் உணர அழைக்கப்படுகின்றோம். வருகை நாட்களே இறைவார்த்தையை தெளிவோடு உணர்ந்து கொண்டு அது நன்கு கற்று புரிந்து கொண்டு நமது வாழ்வுக்கு ஆதாரமாக வைத்துக் கொள்ள ஆண்டவர் அருள் புரிவாராக. அன்பின் இறைவா, உமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். திருவார்த்தை வழியாக நாங்கள் உணர்த்தப்பட்டு மனம் திரும்புதல் வாழ்வின் மையம் என்பது உணர்ந்தப்பட்டு நன்றியோடு வாழவும் புது வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் முன்னெருங்கி வாழவும் எங்களை பலப்படுத்தியருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்கோளும் எங்கள் பரம தந்தையே, ஆமென்.